ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் அமில். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம voice of Amil YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சனிக்கிழமை மாலை நேரத்தில் டெல்லியில் உள்ள பிரபல IAS பயிற்சி மையத்தில் மழை வெள்ள நீர் உள்ளே புகுந்து 3 மாணவர்கள் உயிரிழந்திருக்காங்க. இதை பற்றி தான் நாம இன்னைக்கு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. IAS பயிற்சி மையங்களுக்கு புகழ் பெற்றது டெல்லி தான். டெல்லியில் ஏகப்பட்ட பயிற்சி மையங்கள் இருக்குது. ரொம்பவே புகழ் வாய்ந்ததுன்னு கூட சொல்லலாம். நிறைய ஸ்டேட்லேருந்து மாணவர்கள் வந்து டெல்லிக்கு போய் படிக்க போகிறாங்க. ஸோ டெல்லியில் உள்ள ராஜேந்தர் நகர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ஏரியாவுக்கு நீங்கள் போனீங்கன்னா அங்கே ஏகப்பட்ட IAS பயிற்சி மையங்கள் காணப்படுது. இவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு இல்லைன்னா 10 மாதத்துக்கு 1.75 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ராஜேந்தர் நகரில் காணப்படக்கூடிய ஒரு IAS பயிற்சி மையம் தான் ராவ் IAS study circle. இவங்க இதை ஆரம்பித்து 2-3 வருடங்கள் தான் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இதில் கிட்டத்தட்ட 3 தளங்கள் காணப்படுது. ஸோ இவங்க கார்பரேஷனில் முறையாக அந்த 3 தளங்களுக்கு மட்டும் பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. பட் பேஸ்மெண்ட்டுக்கு வந்து இவங்க பெர்மிஷன் வாங்கலை. ஸோ பேஸ்மெண்ட்டுக்கு வந்து எப்படி பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதை வந்து ஒரு ஸ்டோர் ரூமாகவோ அப்படி இல்லைன்னா அதை வந்து பார்க்கிங்காகவோ பயன்படுத்துறதுக்காக தான் பெர்மிஷன் வாங்கியிருக்காங்க. ஆனால் இவங்க அந்த பேஸ்மெண்ட்டையும் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அதாவது லைப்ரரி, மாணவர்கள் எல்லாமே உட்காந்து படிக்கிறதுக்காண்டி ஒரு லைப்ரரி மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ஸோ சம்பவம் நடந்த அன்னைக்கு சனிக்கிழமை மாலை நேரத்தில் அந்த பகுதியில் அதிகமாகவே 2 நாளாகவே மழை பெஞ்சிட்டு இருந்துக்கு அதிகமாக. ஸோ மாணவர்கள் எல்லாமே அங்கே உட்காந்து படிச்சுட்டு இருக்க டைமில் கிட்டத்தட்ட ஒரு 20 மாணவர்கள் இருந்ததாக அங்கே சொல்லப்படுது. ஸோ அந்த டைமில் என்னாச்சுன்னா மழை நீர் வந்து உள்ளே வர ஆரம்பிச்சிருக்கு. அதாவது பேஸ்மெண்ட் அப்படிங்கும்போது பார்த்துக்கோங்க, மேடான இடத்துல இருந்து கண்டிப்பாக தண்ணி வந்து பள்ளத்தை நோக்கி தான் வரும். ஸோ மழை நீர் உள்ளே வர ஆரம்பிச்சோன்னா மாணவர்கள் எப்படியாவது வெளியே போகணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைமில் வந்து டோரை வந்து ஓப்பன் பண்ண முடியல. ஏன்னா தண்ணி உள்ளே வர வர அங்கே எலக்ட்ரிக் சிக்னல் வந்து கட் ஆகிட்டு. ஸோ சேம் டைம் பார்த்தீங்கன்னா கழிவுநீர் வெளியே போகக்கூடிய அந்த குழாய் உடைப்பட்டு அந்த தண்ணியும் உள்ளே வருது. ஸோ மழை வெள்ள நீர் கழிவு நீர் ரெண்டுமே உள்ளே வர ஆரம்பிச்சோன்னா மாணவர்கள் பதறி போய் கதவை திறக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த கதவை திறக்க முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பயோமெட்ரிக் டோர், அதாவது கைரேகையை வச்சாதான் அது ஓப்பன் ஆகும். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ சேம் டைம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரே ஒரு வழி மட்டும் தான் இருந்திருக்கு. உள்ளே வர்றதுக்கான வழி மட்டும் தான், வெளியே போகிறதுக்கு வழி கிடையாது. என்ட்ரி மட்டும் தான் இருக்குது, எக்ஸிட் கிடையாது. ஸோ அந்த ஒரு பாதையை தான் பயன்படுத்தணும், பயோமெட்ரிக் டோர். ஸோ மழை வெள்ள நீர் உள்ளே வந்ததுனால எலக்ட்ரிக் சிக்னல் வந்து கட் ஆகிட்டு அதனால அதை ஓப்பன் பண்ண முடியாது. ஸோ மேல்தளத்தில் உள்ள மாணவர்கள் எல்லாருமே உடனே இந்த செய்தி கேள்விப்பட்டு கீழே வந்து எப்படியாவது மாணவர்களை காப்பாற்றணும்னு அந்த டோரை ஓப்பன் பண்ணி உடச்சி மாணவர்களை வெளியே காப்பாற்ற முயற்சி பண்ணுறாங்க. ஸோ அதுக்குள்ளே என்ன ஆகிட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மழை நீர் வந்து அந்த பேஸ்மெண்ட் ஃபுல்லாமே நிரம்பிட்டு.
ஸோ இருந்தாலும் ஒரு வழியாக போராடி 17 மாணவர்களை வந்து காப்பாற்றியதாக அவங்க கூறப்படுது. ஆனால் 3 மாணவர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க. அதில் 2 மாணவிகள், ஒரு மாணவர்கள், மொத்தம் 3 பேர் வந்து தண்ணீரில் மூழ்கி இறந்துட்டாங்க. கிட்டத்தட்ட அந்த பேஸ்மெண்ட்ல உள்ள அந்த மழை நீர், அப்புறம் சாக்கடை தண்ணியெல்லாம் இருக்கலாம், இதை வெளியே எடுக்கிறதுக்கு அதிகாலை ஆயிருக்கு. நள்ளிரவு ஃபுல்லாக போராடி தான் தீயணைப்புத்துறை வந்து அந்த தண்ணியை வெளியேற்றிருக்காங்க. ஸோ 20 மாணவர்களில் 17 மாணவர்கள் மட்டும்தான் காப்பாற்றப்பட்டிருக்காங்க. மீதி 3 மாணவர்களை அதிகாலை வேளையில, அதாவது சடலமாக மீட்டெடுத்திருக்காங்க தீயணைப்புத்துறையினர். பாருங்க, இந்த நியூஸை கேட்கறதுக்கு எவ்வளவு கொடுமையா இருக்குன்னு. பேஸ்மெண்ட்ல போய் யாராவது வகுப்பறையோ இல்லை லைப்ரரியோ வச்சு நடத்துவாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுவும் பயோமெட்ரிக் டோரில். ஸோ எவ்வளவு அலட்சியமாக அந்த ஐஏஎஸ் பயிற்சி மையம் வந்து செயல்பட்டுருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஸோ மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நாங்கள் 2-3 தடவை எங்கள் கோஆர்டினேட்டர் கிட்ட வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம், ஆனால் இவங்க இதை பற்றி எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எடுக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. காவல்துறையினர் முதல் கட்டமாக அவங்களோட விசாரணையை நடத்தி அந்த ரா ஐஏஎஸ் ஸ்டடி சர்க்கிள் இதோட சிஇஓ அபிஷேக் குப்தா, அப்புறம் அதோட கோஆர்டினேட்டர் தேஸ்பால் சிங், இந்த 2 பேரையும் கைது பண்ணியிருக்காங்க. அது போக இந்த வழக்கில் சம்மந்தப்பட்ட மேலும் ஒரு 5 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த சம்பவத்தில் வருங்கால ஐஏஎஸ் அதிகாரிகள் 3 பேரை நாம் இழந்திருக்கோம். அதில் ஃபர்ஸ்ட் ஒன், அந்த முதல் மாணவியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயா யாதவ், வயசு 25, உத்தரப்பிரதேச மாநிலம் அம்பேத்கர் நகரை சேர்ந்தவங்க. இவங்க அப்பா வந்து ஒரு விவசாயி. இவங்க ரீசெண்டாக தான் பிஎஸ்சி அக்ரிகல்ச்சர் முடிச்சுட்டு நம்ம எப்படியாவது ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு இந்த பயிற்சி மையத்தில் வந்து சேர்ந்திருக்காங்க. இரண்டாவது மாணவியோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்யா சோனி. இவங்களுக்கு வந்து வயசு 21. இவங்க பீகாரை சேர்ந்தவங்க. இவங்க இப்போ தான் ரீசெண்டாக டெல்லி யூனிவர்சிட்டியில் வந்து டிகிரி முடிச்சிருக்காங்க. இவங்களோட படிப்புக்காக தான் பீகார்லேருந்து அவங்க ஃபேமிலியோட டெல்லியில் ஷிஃப்ட் ஆயிருக்காங்க. ஸோ டிகிரி முடிச்சதுக்கப்புறம் எப்படியாவது ஐஏஎஸ் ஆகணும் அப்படிங்கிற கனவோட இந்த ஐஏஎஸ் பயிற்சி மையத்தில் வந்து இவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க. மூன்றாவது மாணவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா நெவின் டால்வின், வயசு 28. இவருக்கு கேரளா மாநிலம் எர்ணாகுளம் தான் சொந்த ஊர். இவர் விசுவல் ஸ்டடீஸில் டாக்டரேட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எம்ஃபில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம எப்படியாவது ஐஏஎஸ் ஆகணும் அப்படின்னு இந்த ஐஏஎஸ் பயிற்சி மையத்தில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த 3 மாணவர்களோட இறப்புக்கு நீதி கேட்டு நிறைய மாணவர்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ஏற்கனவே நிறைய தடவை நாங்கள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணணும், இந்த மாதிரி இடத்துல லைப்ரரி வச்சு நடத்துறது வந்து ஆபத்தானது அப்படின்னா, ஆனால் அவங்க எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணலைன்னு சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா 20 மாணவர்கள் இல்லை, 25க்கு மேற்பட்ட மாணவர்கள் வந்து அந்த பேஸ்மெண்ட்டில் இருந்ததாக ஒரு சில மாணவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாங்க.
இந்த சம்பவத்தை பற்றி நேற்று நாடாளுமன்றத்தில் கூட ஒரு பெரிய விவாதமே நடந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா பாஜக ஆதரவாளர்கள் வந்து டெல்லியில் உள்ள ஆம் ஆத்மி கட்சி அலுவலகம் முன்னாடி நின்று போராட்டம் நடத்தினாங்க. அதாவது இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து ஆம் ஆத்மி கட்சி தான். அது போக பார்த்தீங்கன்னா MCD, municipal corporation of Delhi, இவங்க தான் இந்த சம்பவத்துக்கு முழு பொறுப்பை ஏற்கணும். ஏன்னா அவங்க தான் அவங்களோட கடமையை செய்ய தவறிட்டாங்க. ஏன்னா அங்கே உள்ள அதிகாரிகள் வந்து இதை செக் பண்ணாமல் விட்டுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஏரியாவில் ஏகப்பட்ட பயிற்சி மையங்கள் இருக்குது. அப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும், இது இது இந்த மாதிரி தான் இத்தனை ஃப்ளோர் இருக்குது, இதில் கிளாஸ் எடுக்கிறாங்க வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லா தரவுகளும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும்போது பேஸ்மெண்ட்டில் இவங்க லைப்ரரியை யூஸ் பண்ணுறாங்க, இது எவ்வளோ ஆபத்தான விஷயம், இதை பற்றி அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆனால் அவங்க வந்து கண்டுக்காமல் இருக்காங்க. அது போக தீயணைப்பு துறையினர் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு ஹால் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ஒரு கோச்சிங் சென்டர், அதாவது பேங்க், எந்த ஒரு பொதுமக்கள் வந்து போகக்கூடிய இடமா இருந்தாலும் கண்டிப்பாக அதுக்கு ஒரு என்ட்ரி இருக்கணும், அதே மாதிரி ஒரு எக்ஸிட் இருக்கணும். உள்ளே வரதுக்கு ஒரு வழி, வெளியே போகிறதுக்கு ஒரு வழி இருக்கணும். ஆனால் அந்த ரூல்ஸையும் இவங்க ஃபாலோ பண்ணவே இல்லை. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட 13 பயிற்சி மையங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீல் வச்சுருக்காங்க. இல்லை நான் தெரியாமல் தான் கேட்குறேன், ஏன் இப்படி ஒரு சம்பவம் நடந்தால் தான் நீங்கள் இதுக்கான நடவடிக்கை எடுக்கணுமா? இதுக்கு முன்னாடியே நீங்கள் ஆக்ஷன் எடுக்கக்கூடாதா? ஏன்னா தீயணைப்புத்துறையிட்ட அவங்க வந்து பெர்மிஷன் வாங்கலை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கார்பரேஷனும் அவங்களுக்கு அனுமதி வழங்கலை. பின்ன எப்படி அது வந்து செயல்பட்டுட்டு இருக்குது அப்படின்னு எனக்கு வந்து சரியாக ஒன்றும் புரியலை. கார்பரேஷன் அதிகாரிகள் வந்து இதை கரெக்டாக செக் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய சம்பவத்தை வந்து நம்ம தவிர்த்திருக்கலாம். இந்த சம்பவத்துக்கு காரணமான அதிகாரிகள் யாரையுமே சும்மா விடக்கூடாது. அவங்க எல்லாருக்குமே தக்க தண்டனை வந்து கிடைக்கணும். அரசு அதிகாரிகள் எல்லாருமே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கும்போது தான் அடுத்த ஸ்டெப் எடுக்கிறாங்க. ஏன் இதை வந்து ஆரம்பத்தில் அவங்க செஞ்சிருக்கக்கூடாது? அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாங்க, நாங்கள் பல தடவை கம்ப்ளைண்ட் பண்ணோம், ஆனால் அவங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்கலைன்னு. இல்லை, நீங்கள் வருங்கால IAS அதிகாரிகள், நீங்கள் வந்து ஒரு மாவட்டத்தையும் ஆட்சி செய்ய போகிறீங்க, மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்கு எல்லாத்தையும் நிலைநாட்ட போகிறது நீங்கள் தான். ஸோ அவங்க 3 தடவை சொன்னீங்க, 4 தடவை கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்துருக்கணுமா இல்லையா? பெர்மிஷன் இல்லாமல் சட்டத்துக்கு புறமாக தானே நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் கார்பரேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு உயர் அதிகாரிகளுக்கு நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணியிருக்கலாமே. நீங்கள் ஏன் அதை செய்யலை? 3 ஸ்டூடெண்ட் இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு வந்து நமக்கு ஏற்படுதுன்னா அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியலை. ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறமாவது இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருங்க. ஏன்னா இதே மாதிரி வேறு சில பயிற்சி மையங்களில் கூட நடந்திருக்கலாம், இனி நடக்க வாய்ப்பு இருக்குது. இது போக பார்த்திங்கன்னா நிறைய ஸ்கூல், காலேஜ் இங்கேயுமே இதே மாதிரி தெரிஞ்சோ தெரியாமலோ நடந்துக்கிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் செக் பண்ணி கொஞ்சம் மாணவர்களுக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்க, மாணவர்களோட பாதுகாப்புக்கு உத்தரவாதம் கொடுங்க. சமீபத்தில் கூட ஒரு தனியார் பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஒரு பக்கம் சுவர் வந்து சரிஞ்சு கீழே விழுந்துட்டு, ஆனால் அந்த டைமில் பெரிய அளவில் எதுவும் உயிர் சேதம் நடைபெறலை. அதனால யாரும் அதை பெருசாக எடுத்துக்கல. என்னோட கருத்து என்னென்னா, பேரண்ட்ஸ் எல்லாருமே தங்களோட குழந்தைங்க பசங்க படிக்கிற இடம் எப்படி இருக்குது, அந்த பில்டிங் ஸ்ட்ரக்சர்லாம் எப்படி இருக்குது, அங்கே அட்மாஸ்பியர்லாம் ஓகேவா, இதையும் நீங்கள் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏதோ நம்ம ஃபீஸை கட்டிட்டோம், நம்ம படிக்க வைக்கிறோம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகே வியூவர்ஸ், நாம இன்னைக்கு நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் இதே மாதிரி வேறு ஒரு டாப்பிக்கோட நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.